ராமநாதபுரம் அருகே அரசால் தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் தேலி மீன் பறிமுதல். ராமநாதபுரம் பட்டினம் காத்தான் இசிஆர் சாலையில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி விஜயகுமார் தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி லிங்கவேல் மற்றும் ஜெயராஜ் முன்னிலையில் நேற்று நள்ளிரவு வாகன சோதனை நடைபெற்றது. அப்போது அவ்வழியாக உச்சிப்புளி நோக்கி சந்தேகப்படும்படி சென்ற சரக்கு வாகனத்தை உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் லிங்கவேல் நிறுத்தியுள்ளார். ஆனால் அந்த வாகனம் நிற்காமல் சென்றதால் உச்சிப்புளி காவல் நிலையத்திற்கு லிங்கவேல் லிங்கவேல் நிலையத்திற்கு லிங்கவேல் தகவல் அளித்தார். அதன் அடிப்படையில் உச்சிப்புளி ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் அரசால் தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் தேலி மீன் இருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்கு வந்த மீன்வளத்துறை ஆய்வாளர்கள் அபுதாகிர், ஐயப்பன் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி லிங்கவேல் ஆகியோர் இணைந்து அரசால் தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் தேல் மீன் சுமார் எண்ணூறு கிலோவை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் பரமக்குடி அடுத்த மீஞ்சூரில் இருந்து உச்சிப்புளிக்கு கோரி தீ கோரி தீவனத்திற்காக கொண்டு செல்லப்பட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட மீனை பட்டினம் காத்தான் மேம்பாலம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு அருகே குழி தோண்டி புதைத்து அழித்தனர். மேலும் இதுபோன்ற ஆப்பிரிக்கன் தேலி மீனை பொதுமக்கள் வாங்கி உணவுக்கு பயன்படுத்த வேண்டாம் என்றும் இதனால் புற்றுநோய், தோல் நோய், குழந்தையின்மை, இதய நோய் போன்ற நோய்கள் வரும் என அதிகாரிகள் எச்சரித்தனர்.
வா, முன்னாடி போனால் தான் சரி வரும்.
முள்ளுதுக்கு உள்ள விழுந்தாத.
ஆ ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க.
அப்படியே தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க, எல்லாத்தையும் தள்ளி விடுங்க.
உயிரோட இங்கே போட்டால் கிடக்கு வளைஞ்சு வளைஞ்சு அங்கே போயிருது. ஓடுது
அண்ணாண்ணே கொஞ்சம் தள்ளி வீலாம்.
சார் கொஞ்சம்.
வா, முன்னாடி போனால் தான் சரி வரும்.
முள்ளுதுக்கு உள்ளே விழுந்தாத.
ஆ, ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க.
அப்படியே தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க, எல்லாத்தையும் தள்ளி விடுங்க.